நமஸ்காரம். இப்போ நம்ம வந்து யார் கூட இருக்கோம்னா சுந்தரராஜன் ஜியோடு இருக்கோம். சுந்தரராஜன் ஜி வந்து ஒரு அருமையான மனிதர். நம்ம சனாதன தர்மத்துக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கார். அவர் இப்போ என்னென்னா பெரிய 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 ஆசீர்வாதத்தில் கோடி லலிதா சஹஸ்ரநாமம் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கார். 66 லட்சத்தை கடந்துட்டார். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் வந்து தொடர்ந்து பண்ண போகிறா. இந்த மிகப்பெரிய மகத்தான பணிக்கு நான் வந்து ரொம்ப கோடி புண்ணியம் எனக்கு. அந்த விஷயத்தை வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு தான் சுந்தரராஜன்ஜியை இன்டர்வியூ பண்ணுறேன். சுந்தரராஜன்ஜி அவரை பற்றி அவரே சொல்லுவார். ஜி சொல்லுங்க ஜி.
நான் எங்கள் தாத்தா பிடி பாணியையர்னு பேர். அவர் மகா பெரிவாளோடையே இருந்தவர். ஸோ அவரோட இதனால மகா பெரியவா எங்கள் ஆற்றுக்கு வந்திருக்கார். எங்கள் ஆற்றுக்கு வந்திருக்கார். எங்கள் தாத்தா வந்து அவருக்கு 1938 பல்லாக்கு செஞ்சு கொடுத்துருக்கார். அந்த பல்லாக்கில் தான் மகா பெரியவா போயிட்டு இருந்தான். நாங்கள் இப்படி சத்காரியங்கள் செஞ்சுட்டு இருப்போம். இங்கே ஆடி சுவாசினி பூஜை, பெரியவா ஜெயந்தி, சுவாசினி பூஜை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ சமீபத்தில் லலிதா சகஸ்ரநாமம் அம்பாள் எங்கள் திருமைச்சூர் அம்பாள் ஆற்றுல இருக்கா விக்கிரகம். ஸோ அதை இது பண்ணி படிச்சுட்டு இருக்கும்போது உத்தரவாச்சு. அம்பாள் கிட்டேருந்தே உத்தரவு 1 லட்சம் படின்னு. 1 லட்சம் படித்து முடித்தோம். அப்போ அன்றைக்கி 1 லட்சம் படித்து முடிக்கிற அன்றைக்கி எனக்கு 1 லட்சம் போகாது, 1 கோடி கொடுன்னா. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 5 மாதமாக நடந்துட்டு இருக்கு. டிசம்பர்லேருந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாரோட பக்தர்களுடைய இதனால் கோஆப்ரேஷனால் கிட்டத்தட்ட 65 66 லட்சம் கிட்ட வந்துட்டோம். இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே 1 கோடி தொட்டுடுவோம். 1 கோடி முடித்த உடனே அவ அண்ணாவையும் கூப்பிட போகிறோம். விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒரு 1 லட்சம் படிக்க போகிறோம். ஏன்னா இது முடித்த உடனே அம்பாளுக்கு திருக்கல்யாணம்னு நாங்கள் ஏற்பாடு பண்ண போகிறோம் பெரிய இதில். ஸோ அப்போ அண்ணா சீர் கொடுக்கறதுக்கு வரணுங்கிறதுனால விஷ்ணு சகஸ்ரநாமம் 1 லட்சம் படிக்க போகிறோம். எல்லோரும் பக்த கோடிகள் எல்லாரும் வந்து எங்கள் ஆற்றுல கலந்துக்கலாம். எல்லாரும் ஒன்றும் எந்த விதமான ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது, எந்த எதிர்பார்ப்புகளும் கிடையாது. அவாவா வந்து கைங்கரியம் என்னென்னா வந்து சகஸ்ரநாமம் பாராயணம் கொடுக்கணும், நாம பாராயணம். அதுதான் கலியுகத்தில் நாம பாராயணம் தான் முக்கியம். எல்லாருமா சேர்ந்து ஊர் கூடி தான் ஒரு தேரை இழுக்க முடியும். நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த தேரை இழுப்போம். தயவு செஞ்சு உங்களோட ஒத்துழைப்பு தேவை.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சுந்தரராமன்ஜி. உங்களுடைய கைங்கரியம் வந்து மகத்தான கைங்கரியம். அது வந்து பெரிய பெரிய அருள்னால, ஈசன் அருளால், அம்பாள் அருளால் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பாக நடக்குங்கிறது எனக்கு தோன்றுறது. ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்கள், இதுதான் அவருடைய இல்லம். அவள் இல்லத்தில் தான் இந்த பூஜையெல்லாம் உள்ளே நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்திருக்கோம், அதுவும் நான் போட்டிருக்கேன். இப்போ எல்லாருக்கும் பிரசாதம் போயின்ட்டுருக்கு. ரொம்ப அருமையாக நடக்கிறது. எல்லோரும் இன்னும் ஒரு வாரம் நடக்கும். முடிஞ்ச வாழெல்லாம் வாங்க வந்து இந்த சனாதன கைங்கரியத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.